All India Radio Paandi Pazham Padhigangal எமது வானொலி களஞ்சிய தொடர் 44ஆம் பகுதி. விளக்கமளிப்பவர் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடுபவர் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய ஓதுவார் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். பாண்டிய நாட்டு திருமுறை தலங்கள். திருக்கானப்பேர் எயில் எனப்படும் காளையார் கோவில். பாண்டிய நாட்டில் பாடல் பெற்ற சிவத்தலங்கள் 14இல் 12வது திருத்தலம் திருக்கானப்பேர் எயில் எனப்படுகிற காளையார் கோவில் ஆகும். சிவகங்கை தொண்டி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது இத்தலம். சிவகங்கை, காரைக்குடி, மதுரை, தொண்டி ஆகிய ஊர்களிலிருந்து இத்தலத்திற்கு பேருந்து வசதிகள் உள்ளன. சுந்தரர் பாடியருளிய திருக்கானப்பேர் என்னும் காளையார் கோவில் பதிகம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமாளுடன் சென்று திருச்சுழியலை தரிசித்துவிட்டு இரவில் அங்கேயே தங்கினார். அவரது கனவில் சிவபெருமான் காளை திருவடிவத்துடன் எழுந்தருளி யாம் இருப்பது கானப்பேர் என்று சொல்லி மறைந்தார். சுவாமிகள் உடனே துயில் உணர்ந்து இறைவனின் திருவருளை வியந்து திருக்கானப்பேருக்கு புறப்படுபவராகி இத்திருப்பதிகத்தை பாடி அருளினார். இதனால் இத்தலம் காளையார் கோவில் என வழங்கப்பெற்றது. தலம் திருக்கானப்பேர் என்னும் காளையார் கோவில். இறைவன் காளீசன், இறைவி சொர்ணவல்லி, மரம் வெண்மந்தாரை, பாடியவர் சுந்தரர், பண் புறநீர்மை. புறநீர்மை பண் தற்போது பூபாலராகத்தில் பாடப்படுகிறது. இனி அடுத்த பாடலில் அன்போடு இறைவன் திருவடியை அடையப்போவது என்னாள் என இயங்குகிறார். அடியார்க்கு எளிய ஒளி உருவினன் ஈசன், வேதத்தை ஓதுபவன், அத்தூய வேதத்தின் பொருளாய் உள்ள நீதி வடிவினன், கடலில் எழுந்த விஷத்தை உண்டு அதனால் இரவாமல் எக்காலத்தும் இருப்பவன், பிரம்மனும் திருமாலும் அறிய ஒண்ணா தேவன், தேவர்களுக்கு ஞான நூலினை சொல்லிய முதல்வன், தேவர்களின் கூற்றில் உள்ளவன், புகழ் உடையவன், நீர்வளம் மிக்க வயல்கள் சூழ்ந்த திருக்கானப்பேர் என்னும் தலத்தில் மன்னியிருப்பவன், காளை வடிவினன். இத்தகைய பெருமானை அடியேன் அன்போடு சென்று அடையப்போவது என்னாள் என இயங்குகிறார் சுந்தரர். சுந்தரர் திருமுதுகுன்றம், அதாவது விருத்தாஜலம் செல்லுகிற போது இறைவன் அவருக்கு திருக்கூடலை ஆற்றூர் வழியே செல்ல வேண்டும் என்று வழிகாட்டி அழைத்து சென்று கூடலை ஆற்றூர் வந்ததும் சிவபெருமான் மறைந்தருளினார். இந்த அதிசயம் உணர்ந்து அங்கே பதிகம் பாடினார். இதனை மனதில் கொண்டு தொண்டர் தமக்கு எளிய ஜோதியை என்று இங்கு கூறினார். இறைவன் தூமறை பாடும் வாயினன். வேதங்களுக்கு சப்த பிரம்மம் என்று பெயர். இவ்வொலியே கடவுளின் முதல் அம்சம். எனவே வேதியனை தூய மறைப்பொருளாம் நீதியை என்று குறித்தார். ஆலகால விஷத்தை உண்டு கண்டத்தில் இருத்தி தானும் இரவாமல் உலகத்தையும் காத்து நின்ற பரம்பொருளை வார்கடல் நஞ்சுண்ட தனக்கு இரவாது என்றும் இருந்தவன் என்றார். பிரம்மனும் திருமாலும் அரிய ஒண்ணா ஜோதி வடிவினனை ஊழி படைத்தவனோடு ஒள்ளறியும் அண்டன் என்று குறித்தார். ராமன் காட்டில் சீதையை இழந்து தவிக்கும் போது அகத்தியர் இராமனிடம் விரஜா தீட்சை சிவபெருமானை நோக்கி பாசுபத விரதத்தை அனுஷ்டிக்கச் சொல்ல ராமனும் அங்கனமே விரதம் மேற்கொண்டு சிவபெருமான் காட்சி தர ராவணனை வெல்வதற்கான ஆயுதங்களை கொடுத்து பிரபஞ்சத்தின் தோற்றம், மனிதர் உற்பத்தி, வீடு பேறு பற்றி ராமனுக்கு உபதேசம் செய்ததுதான் சிவகீதை எனப்படும். இதனை அண்டர் தமக்கு ஆகம நூல் மொழியும் ஆதியை என்றார். இத்தகைய பெருமானை அன்புடன் சென்று அடைவது என்னால் என சுந்தரர் ஏங்கிப் பாடிய பாடல் இதோ.
தொண்டர் தமக்கெளிய சோதியை வேதியனை தூயமறை பொருளாம் நீதியை வார்கடல் நஞ்சு. தொண்டர் தமக்கு எளிய சோதியை வேதியனை தூயமறை பொருளாம் நீதியை வார்கடல் நஞ்சு உண்டதனுக்கு இரவாது. உண்டதனுக்கு இரவாது என்றும் இருந்தவனை ஊழிப் படைத்தவனோடு அறியும் உணரா. உண்டதனுக்கு இரவாது என்றும் இருந்தவனை ஊழி படைத்தவனோடு அறியும் உணரா. அண்டனை அண்டர் தமக்கு ஆகம நூல் மொழியும் ஆதியை மேதகு சேர் ஓதியை வான வர்தம். அண்டனை அண்டர் தமக்கு ஆகம நூல் மொழியும் ஆதியை மேதகு சேர் ஓதியை வானவர்தம். கண்டனை அன்போடு சென்று கண்டனை அன்போடு சென்று எய்துவது என்று கோலோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை. கார்வயல் சூழ் கானப்பேரூரை காளையே ஆர்வயல் சூழ் கானப்பேர் உரை. காளையே காளையே
இனி அடுத்த பாடலில் சுந்தரர் நாயடியேன் என்று காளீசனை எய்துவது எவ்வாறு என கேட்கிறார். நாத தத்துவமானவனும் அந்நாதம் தூலமாகி முதிர்ந்து சப்தமானவனும் ஞான தீபச்சுடராய் உயிராய் இருப்பவனும் தாவரங்கள் ஆனவனும் பெண்ணை பாதியில் உடையவனும் மேன்மையுடைய தன் பக்தர்களின் மனத்தினின்றும் கணமும் பிரியாதவனும் குற்றமற்ற கோட்பாடு உடையவனும் தூதனும் என்னை ஆட்கொண்ட தலைவனும் தோழனும் ஆகிய சிவபெருமான் ஒரு பால் மகர குண்டலமும் மற்றொரு பால் தோடும் அணிந்த திருச்செவிகளை உடையவனும் கரிய வயல்கள் சூழ்ந்த திருக்கானப்பேரில் எழுந்த அருளியிருப்பனுமாகிய அக்காளை பெருமானை நாய் போல் கீழ்ப்பட்ட அடியவனாகிய நான் போய் அடைவது என்னாளோ என்று பாடுகிறார் சுந்தரர். இறைவன் ஓங்கார வடிவமானவன். இப்பிரபஞ்சமே தோன்றுவதும் இயங்குவதும் ஒடுங்குவதும் இந்த ஓங்கார நாதத்தில்தான். ஒடுங்கிய காலத்திலும் பிரபஞ்சம் நாதம் என்றும் ஒலி வடிவமாக இருக்கும். இதுவே அழியாத சிவம் என்பதை நாதமிகுந்து ஓசையது ஆனவனை என்று கூறுகிறார். எல்லா தல கோவில்களிலும் அந்தந்த தல மரங்களாய் இருப்பவனும் அவனே. அர்த்தநாரீசனாக உள்ள தன்மையை தாழ் மகரக் குழையும் தோடும் அணிந்த திருக்காதனை என்கிறார். குழை அப்பனுக்கும் தோடு அம்மைக்கும் உரியன. தனக்காக பரவை நாச்சியாரிடம் இருமுறை தூது சென்றமையினால் தூதனை தோழனை என்றார். இப்படிப்பட்ட இறைவனை நான் போய் அடைவது என்னால் என்று சுந்தரர் இயங்குகிற பாடலை இப்போது நாம் கேட்போம்.
நாதனை நாத மிகுத்து ஒசையது அனைவனை. நாதனை நாத மிகுத்து ஒசையது ஆனவனை ஞான விளக்கு ஒளியாம் உன் உயிரை பயிரை. நாதனை நாத மிகுத்து ஒசையது ஆனவனை ஞான விளக்கொளியாம் ஊன் உயிரை பயிரை. மாதனை மேதகு தள் மாதனை மேதகு தள் பத்தரு மனத்திரையும் மாதனை மேதகு தள் பத்தரு மனத்திரையும் பற்று விடாதவனை குற்றமில் கொள்கையனை பற்று விடாதவனை குற்றமில் கொள்கையனை மாதனை மேதகு தள் பத்தரு மனதிரையும் பற்று விடாதவனை குற்றமில் கொள்கையனை தூதனை என்றனையாள் தோழனை நாயகனை தாழ்மகர குழையும் தோடும் அணிந்த திரு தூதனை என்றனையாள் தோழனை நாயகனை தாழ்மகர குழையும் தோடும் அணிந்த திரு காதனை நாயடியேன் காதனை நாயடியேன் எய்துவது என்று கோலோ கார்வயல் சூழ்கானப்பேர் உரை காளையே காதனை நாயடியேன் எய்துவது என்று கோலோ கார்வயல் சூழ்கானப்பேர் உரை காளையே.
இனி நிறைவு பாடலில் பதிகப்பயன் கூறுகிறார். கரும்பும் இனிய அமுதமும் போன்றவனாகிய நீர்வளம் மிக்க வயல்கள் சூழ்ந்த திருக்கானப்பேர் என்னும் தலத்தில் பொருந்தியிருக்கிற காளை வடிவினனாகிய பெருமானை எய்துவது என்று கொலோ என நினைந்து மனம் உழைந்து உளம் உருகி தண்ணிய தமிழால் துதிக்க முயன்ற அழகிய சோலைகளை உடைய திருநாவலூரில் உள்ளவருக்கு தலைவனாகிய நம்பியாரூரன் பாடிய இவ் இசைப்பாடல்கள் பத்தினையும் பாடவல்லவர்கள் சிவனடியார்க்கு உள்ள இயல்புகள் அனைத்தையும் எய்தி எல்லா திசைகளும் புகழ் நெடிது வாழ்ந்து பின்பு ஒருகால் பிறவி எய்துவராயினும் மண்ணுலகிற்கு தலைவராய் வாழுதல் திண்ணம் என்கிறார். இப்பாடலில் சுந்தரர் தமது இயற்பெயராகிய நம்பியாரூரன் என்னும் பெயரை கூறியிருக்கிறார். இறைவன் புகழை தக்கவர் கூறக் கேட்டல், இறைவன் திருநாமங்களை பாடுதல், இறைவனை மறவாதிருத்தல், கோவில்களில் நந்தவனம் அமைத்தல், இறைவனை நீராட்டி பூச்சூட்டி நிவேதித்து பூஜித்து போற்றுதல், இறைவனை எட்டுறுப்பு ஆறுறுப்பு ஐந்துறுப்பு முதலியவைகளால் பணிந்து வணங்குதல், இறைவன் பெருமைகளை எடுத்து கூறி விளக்குதல், மனத்தை ஒருமுகப்படுத்தி இறைவனை வழிபடுதல், தன் ஆத்மாவை இறைவனிடம் நிவேதிப்பது போன்ற பண்புகளை உடையவர்கள் சிவனடியார்கள். இதனை பக்தர் குணத்திரராய் என்றார். எல்லா திசைகளையும் புகழ் பெற்று நெடிது வாழ்ந்து ஒருகால் பிறவி எய்தினாலும் மண் உலகத்திற்கு தலைவராய் வாழுதல் திண்ணம் என்று சுந்தரர் பதிகப்பயன் கூறும் பாடலை இப்பொழுது கேட்போம். திருச்சிற்றம்பலம்.
கண்ணலை இன்னமுதை கார்வயல் சூழ்கான பேருரை காளையை ஒன் சீர் உரை தன் தமிழால் காணலை இன்னமுதை கார்வயல் சூழ்கான பேருரை காளையை உன் சீர் உரை தன் தமிழால் காணலை இன்னமுதை கார்வயல் சூழ் காணப்பேர் உரை காளையை ஒள் சிறுரை தன் தமிழால் உன்னி மனத்து அயர உன்னி மனத்து அயர உள்ளுருகி பரவும் ஒன்பொழில் நாவலர்கோன் ஆகிய ஆரூரன் முன்னி மனத்து அயர உள்ளுருகி பரவும் ஒன்பொழில் நாவலர்கோன் ஆகிய ஆரூரன் பண்ணும் இசைக்கிளவி பத்திவை பாடவல்லார் பத்தர் குணத்தீரராய் எத்திசையும் புகழ பண்ணும் இசைக்கிளவி பத்திவை பாடவல்லார் பத்தரு குணத்தினராய் எத்திசையும் புகழ மன்னியிருப்பவர்கள் மன்னியிருப்பவர்கள் வானில் இழிந்திடினோ மண்டல நாயகராய் வாழ்வது நிச்சயமே. மன்னியிருப்பவர்கள் வானில் இழிந்திடினோ மண்டல நாயகராய் வாழ்வது நிச்சயமே. மண்டல நாயகராய் வாழ்வது நிச்சயமே. வாழ்வது நிச்சயமே. வாழ்வது நிச்சயமே. ஏ.
திருச்சிற்றம்பலம். பாண்டிய நாட்டு திருமுறை தலங்கள். திருக்கொடுங்குன்றம் என்னும் பிரான்மலை. திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டில் நுழையும் போது பாடிய முதல் தலம் இத்தலம். பாண்டிய நாட்டில் ஞானசம்பந்தரின் முதல் பதிகம் எழுந்த தலம் திருக்கொடுங்குன்றம் எனப்படும் பிரான்மலையாகும். பாண்டி 14இல் 13வது தலமாக போற்றப்படுகிறது. கொடுங்குன்றம் தற்போது மக்கள் வழக்கிலே பிரான்மலை என்று சொல்கிறார்கள். மதுரையிலிருந்து பொன்னமராவதி செல்லும் பேருந்துகள் பிரான்மலை வழியே செல்கின்றன. இத்தலத்திற்கு உக்ரகிரி, கடோரகிரி என்னும் பெயர்கள் உண்டு. சிவபெருமான் இத்தலத்தில் பூமி, அந்தரிக்ஷம், சொர்க்கம் என்னும் மூன்று இடங்களில் மூன்று சன்னதிகளில் எழுந்தருளியிருக்கிறார். மகோதர முனிவர், நாகராஜன் ஆகியோர் பூஜித்து பேறு பெற்ற தலம் இது. ஞானசம்பந்தருக்கு அசரீரியாக இறைவன் நன்றாம் என வாக்கு கொடுத்த தலமும் இதுதான். இதன் மேற்கே உள்ள செங்கண்மலை திருமால் வடிவம், இசலி வளர்ந்தான் மலை என்பது பிரம்ம வடிவம், கொடுங்குன்றம் சிவ வடிவம். இந்த மூன்று மலைகளை தரிசித்தாலே மும்மூர்த்திகளின் திருவருள் கைகூடும் என்பது தலபுராண வரலாறு. கொடுங்குன்ற மலைச்சருவில் கோவில் உள்ளது. கோயிலின் முன்மண்டபம் உள்ளது. முதலில் வலம்புரி விநாயகரை தரிசித்து இடப்பால் திரும்பி படிகள் ஏறி சன்னதி நுழையும் முன் ஏகாந்த விநாயகரை தரிசித்து உள்ளே செல்ல நடராஜ மண்டபத்தை நாம் தரிசிக்கலாம். இறைவன் உமாமகேஸ்வரன், இறைவி தேனாம்பிகை அங்கே பெயர். இருவர் உருவங்களும் திருமண கோலத்தில் குகை சிற்பங்களாக உள்ளன. எதிரில் சிறிய சிவலிங்கம் உள்ளது. இவருக்கு உடையவர் என்று பெயர். தரிசனத்தை முடித்துக்கொண்டு கீழே இறங்கினால் வலப்புறம் பைரவர் சன்னதி. பைரவ தலங்களிலே பிரான்மலையும் ஒன்று. பைரவர் கோவிலிலிருந்து கீழே வரும்போது வலப்பகுதியில் கடோரகிரீஸ்வரர் கருவறை இருக்கிறது. இறைவன் கடோர கிரீஸ்வரர் கொடுங்குன்றநாதர், இறைவி குயில் அமுத நாயகி. கிழக்கு நோக்கிய இச்சன்னதியே தேவாரப்பதிகம் பெற்ற சன்னதி. இப்பதியில் மேல்புறம் சொர்க்கம் என்னும் பகுதியில் மங்கைபாகரும், அந்தரத்தில் பைரவரும், பூமி பகுதியில் கடோரகிரீஸ்வரரும் உள்ளனர். இங்கு உள்ள தீர்த்தம் குட்டநோய் தீர்க்கும் குட்டச்சுனை. அது சுவாமியின் கருவறைக்குள் அமைந்துள்ளது. ஏனோ அது இன்று மூடப்பட்டிருக்கிறது. மது புஷ்கரணி எனப்படும் தேனாழி தீர்த்தம், அமிர்த கூபம். தலமரங்கள் இரண்டு, ஒன்று உறங்காப்புளி, இரண்டு பெயரில்லா மரம். இவை இரண்டும் மங்கைபாகர் சன்னதிக்கு அருகில் அமைந்துள்ளது. கொடும் குன்றூர் சேர் கொடுங்குன்று நாயகர் மடந்தை ஞானாம்பிகை மகிழ் சுந்தர மரமாம் என்று சிவக்ஷேத்திர விளக்கம் இத்தலத்தை புகழுகிறது. திருஞான சம்பந்தர் பாடிய இத்தலப்பதிகம் முதல் திருமுறையில் உள்ளது. மேலும் திருநாவுக்கரசர் ஆரூர் பதிகத்தில் கொடுங்குன்றன் கான் என்றும், திருஞான சம்பந்தர் பொதுப்பதிகத்தில் அகலா முதுகுன்றம் கொடுங்குன்றமும் என்றும், சுந்தரர் இடையாறு பதிகத்தில் நிறையனூர் நின்றியூர் கொடுங்குன்றம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வள்ளலாரோ பூமீதின் அற்றவரும் கற்றனவ சித்தரும் வாழ்த்தியுற்ற கொடுங்குன்றத்து எம் ஊதியமே என்று பாடுகிறார். குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனகர்த்தரின் அருளாட்சிக்கு உட்பட்டது இத்திருக்கோவில். தலம் திருக்கொடுங்குன்றம், பிரான்மலை. இறைவன் கடோரகிரீஸ்வரன் திருக்கொடுங்குன்றநாதர். இறைவி குயில் அமுத நாயகி. பாடியவர் திருஞான சம்பந்தர். பண் நட்டபாடை. நட்டபாடை பண் தற்காலத்தில் நாட்டை ராகத்தில் பாடப்பெறுகிறது. முதல் பாடலில் சிவன் ஆவின் அஞ்சாடுவான் என்னும் சிறப்பை உணர்த்துகிறார். வானத்தில் திகழும் மழை மேகம் குளிர்ந்த மழையை பொழிய பிறை நிலவு திகழும் குளிர்ந்த சாரலை உடைய கொடுங்குன்றத்தில் பசுவிலிருந்து தோன்றும் 5 பூஜை பொருள்களையும் விரும்பி ஏற்று மகிழ்ந்து உமாதேவியோடு அந்நகரில் இருப்பவன் ஈசன் என்கிறார். மழை காரணமாக சேதம் எதுவும் நிகழவில்லை, ஆதலால் பொலிவு எய்தும் மழை என்கிறார். ஆவின் பால், தயிர், நெய், கோமயம், கோசாணம் முதலிய கலவைக்கு பஞ்சகவ்யம் என்று பெயர். இது இறைவனின் அபிஷேகத்திற்கு உரியது. ஆவினுக்கு அருங்கலன் அரணஞ்சாடுதல் என்பார் அப்பரடிகள். அதனை இங்கு ஆனில் பொலி ஐந்தும் அமர்ந்தாடி என்றார். அடியவர்களுக்கு உமாதேவியார் உணர்த்தும் ஞானப்பாங்கை தேனில் பொலி மொழியாள் என உணர்த்தினார். இத்தலத்து அம்பிகையின் பெயர் தேனாம்பாள் என்பதை இங்கு சுட்டினார். இங்கு மேற்புறம் உள்ள சன்னதியில் இறைவன் இறைவி இருவரும் இணைந்த நிலையில் காட்சி தருவதால் இப்பாடல் இருவரையும் போற்றுகிறது. அப்பாடல் இதோ.
வானில் பொலிவு எய்தும் மழை மேகம் கிழித்து ஓடு. வானில் பொலிவு எய்தும் மழை மேகம் கிழித்து ஓடி. கூனல் பிறை சேரும் குளிர் சாரல் கோடும் குன்றம். கூனல் பிறை சேரும் குளிர் சாரல் கோடும் குன்றம். ஆனில் போலிவு ஐந்தும் அமர்ந்து ஆடி உலகு ஏத்த. ஆனில் போலி ஐந்தும் அமர்ந்து ஆடி உலகு ஏத்த. தேனில் போலி மொழியாளோடு மேயால் திருநகரே தேனில் போலியொழியாளோடு மேயால் திரு நகரே.
இனி அடுத்த பாடலில் முப்புறம் எரித்த வீரச் செயலை கூறுகிறார். ஆண்மயில் பெண் மயிலோடு சேர்ந்து ஆடவும் குயிலின் இசை பாடவும் உள்ள குளிர்ச்சி பொருந்திய சோலை உடையது கொடுங்குன்றம். கூர்மையான வேலை மிக்க நெடிய வெஞ்சுடர் போன்ற நெருப்பை கரத்தில் ஏந்தி நின்று தாண்டவம் செய்து மூன்று கோட்டைகள் அழியுமாறு செய்த சிவபெருமான் இருப்பது அந்த எழில் நகரமாகும் என்கிறார். ஆண்மயில் பெண்மயிலுடன் சேர்ந்து ஆடுதல் என்பது இத்தல மங்கைபாகரை உணர்த்தியது. குயிலாமிர்த நாயகியாம் உமையம்மை, அந்த உமையம்மையை குயிலின் இசை உணர்த்தியது. திரிபுரங்களை அழித்து இறைவன் ஆடிய ஆட்டமே கொடுகொட்டியாகும். அதனை அனல் ஏந்தி நின்று ஆடி என்றார். அப்பாடல் இதோ.
மயில் புல்கு தன் பெடையோடு ஊடல் ஆடும் வளர் சாரல். மயில் புல்கு தன் பெடையோடு ஊடல் ஆடும் வளர் சாரல். குயிலில் இசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றோ. குயிலில் இசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றம் அயில்வேல் மலி நெடுவெஞ்சூடர் அனல் ஏந்தி நின்று ஆடி. அயில்வேல் மலி நெடுவெஞ்சூடர் அனல் ஏந்தி நின்று ஆடி. எயில் முள்பட எய்தானவள் மேய ஔ எழில் நகரே. எயில் முன்பட எய்தானவள் மேய ஔ எழில் நகரே. ஏ மிளிரும்.
அடுத்த பாடலில் இறைவன் கொன்றை மலரும் ஊமத்தை மலரும் சூட்டியிருக்கிற சடையினன் என்கிறார். பிரகாசமுடைய மாணிக்க மணிகளும் பொன்னும் நறுமணம் கமழும் மலர்களும் முற்பட நீர் பெருகும் குளிர்ந்த சாரலை உடையது கொடுங்குன்றம். அது கங்கையுடன் பிறைமதியும் நட்புடன் பொருந்தி இருக்குமாறு செய்து கொன்றை மலரும் ஊமத்தை மலரும் சேர தன் சடையில் வைத்த ஈசனின் வளநகர் ஆகும் என்கிறார். இயற்கையின் சாரலாகிய குளிர் புனலும் நறுமண மலரும் ஈசன் சடையில் தரித்துள்ள கங்கைக்கும் ஊமத்த மலருக்கும் ஒப்புமையாகும். மிளிரும் மணியும் பைம்பொன்னும் முறையே சடைக்கும் கொன்றை மலருக்கும் அவ்வவற்றின் நிறத்துடன் பொருந்தி கூறியுள்ள பாடலை இப்போது கேட்போம்.
மிளிரும் மணி பைம்போனோடு விரைமாமலர் உந்தே. மிளிரும் மணி பைம்பொன்னோடு விரைமா மலர் உந்தே. குளிரும் புனல் பாயும் குளிர் சாரல் கோடும் கொண்டோ. குளிரும் பூனல் பாயும் குளிர் சாரல் கோடும் கொண்டோ. கிளர்கங்கையோடு இளவெண்மதி கெழுவும் சடை தன்மேல். கிளர்கங்கையோடு இளவெண் மதி கெழுவும் சடை தன்மேல். வளர்கொண்டையும் மதமத்தமோ வைத்தால் வளர் நகரே. வளர்கொன்றையும் மதமத்தமோ வைத்தால் வள நகரே. ஏ.
நேயர்கள் இதுவரை கேட்டது பாண்டி Pazham Padhigangal எமது வானொலி களஞ்சிய தொடர் 40.